நெல்லை மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட புகைப்பட கலைஞர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. Tamil Nadu video and photographer association மற்றும் நெல்லை மாவட்ட வீடியோ அண்ட் போட்டோ ஒளிப்பதிவு தொழிலாளர் நலச்சங்கம் இணைந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை மாவட்ட போட்டோ அண்ட் வீடியோ ஒளிப்பதிவு தொழிலாளர் நலச்சங்க உறுப்பினர்களுக்கு தலா ரூபாய் நாற்பதாயிரம் மதிப்புள்ள கணினிகள் பதினைந்து பேருக்கு வழங்கப்பட்டது. இதில் மாநில தலைவர் சிவக்குமார், மாநில செயலாளர் ஸ்ரீதர், மாநில பொருளாளர் சுரேஷ், மாநில அமைப்பாளர் சென்னை சரவணன், மாநில துணைத் தலைவர்கள் அசோக் மற்றும் பொன்னுசாமி, மாநில இணைச் செயலாளர் ஸ்ரீராம் கண்ணன் மற்றும் முருகேசன், மாநில நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டத்தின் சார்பாக தலைவர் சோமசுந்தரம் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநில செயலாளர் சரவணன் அனைவருக்கும் நன்றி கூறினார். மாவட்ட பொருளாளர் செல்வ கணேஷ், மாவட்ட அமைப்பாளர் பிரவீன் ஜான் வினோத், மாவட்ட துணைத் தலைவர்கள் சுபாஷ் மற்றும் ராமானந்தன், இணைச் செயலாளர் அருணாச்சலம் மற்றும் நெல்லை மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
Tamil Nadu video photographers association மாநில தலைவர் சிவகுமார். கடந்த வாரம் குறிப்பாக தென் மாவட்டங்களில் நெல்லையில் மிக அதிக கனமழையின் காரணமாக இந்த Tirunelveli யில் இருக்கக்கூடிய இந்த ஜங்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் மிக அதிக அளவில் வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஜங்ஷன் பகுதி அப்படின்றது வந்து நம்ம ஃபோட்டோகிராஃபிக்குடைய ஹப்பு, அதாவது ஒரு மார்க்கெட்டாக திகழக்கூடிய ஒரு இடம். கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நம்முடைய கடைகள், ஃபோட்டோ ஸ்டோர்ஸ் ஆகட்டும் சரி, ஸ்டுடியோவாகட்டும் சரி, கலர் லேப் ஆகட்டும் சரி, அத்தனை நம்முடைய புகைப்பட சொந்தங்களுடைய கடைகளும் வந்து முழுமையாக த நீர் ஆக்கிரமித்து அவர்களுடைய ஒட்டுமொத்த தொழில் உபகரணங்களும் வந்து அந்த நீரில் மூழ்கி அது வந்து சிதைந்து போனதுன்னு தான் சொல்லணும். கடந்த வாரம் நம்ம Tamil Nadu video and photograph association சார்பாக நான் நேரடியாக நம்முடைய ஒட்டுமொத்த கலைஞர்களுடைய பாதிப்படைந்த அவர்களுடைய கடைகளுக்கு நேரடியாக சென்று அவர்கள் என்ன அளவிற்கு உண்டான பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். உண்மையிலேயே மனம் வருந்தக்கூடிய செயல். ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய அத்துணை நிறுவனங்களும் அத்தனை பொருட்களுமே தொலைந்து விட்டது. அத்தனை பொருட்களும் மழை வெள்ளத்தின் காரணமாக சிதைந்ததுன்னு தான் சொல்லணும். சரி, அவர்களுடைய இந்த இந்த இன்னல்களில் பங்கு பெறும் விதமாக நாங்கள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் Tirunelveli மாவட்டத்திற்கு ஒரு பதினைந்து புதிய கணினிகள் வழங்கும் நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இது வந்து ஒரு ஒரு நிவாரண உதவியாக நினைத்து கொள்ளாமல் நாங்கள் எங்கள் சக தோழர்களுக்கு அவருடைய பங்களிப்பிலே பங்கு பெறும் விதமாக இன்றைய தினம் நாங்கள் ஒரு ஆத்மாத்மமாக அவர்களுக்கு இந்த உதவியை செய்திருக்கின்றோம். இதற்கு Tamil Nadu டில் உள்ள அத்தனை மாவட்டங்களுமே பொருளுதவியும் நிதி உதவியும் வழங்கி இந்த நெல்லை மாவட்ட புகைப்பட சொந்தங்களுடைய துயரத்திலே பங்கு கொண்டார்கள். எனவே இவ்வளோ ஒரு இன்னல்கள் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை எங்கள் சங்கத்தின் சார்பாக சரி சரி செய்திருக்கின்றோம். அரசிற்கும் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். ஏற்கனவே ஏன்னா எங்களுடைய தொழில் உபகரணங்கள் மிகுந்த விலையேற்றம், நிறைய ஒரு அப்டேஷனுக்கு போகணுன்னா கூட நிறைய பணம் செலவாக வேண்டியிருக்கின்றது. எல்லாமே மேக்சிமம் வந்து இஎம்ஐ வங்கியில் கடனுதவி மூலமாகத்தான் வந்து அவர்களுடைய தொழில் உபகரணங்கள்லாம் வாங்கியிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் அதையெல்லாம் கணக்கெடுத்து அந்த வங்கியுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எங்கள் மாநிலத்தின் சங்கத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோளையும், புதிய பொருட்களை வாங்குவதற்கு, ஏன்னா எந்த பொருளுமே எந்த கடையிலுமே இன்றைக்கு இல்லை. ஏன்னா அவர்கள் என்றைக்கு ஒரு இருபது வருடம் முன்ன முன்பாக அவர்கள் தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த நிலைக்கு இன்று மீண்டும் வந்துவிட்டார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக அரசு புதிய இந்த தொழில் உபகரணத்தை வாங்கும் பொழுது அவர்களுக்கு வட்டியில்லா கடனுதவி வழங்கி அவர்களுடைய வாழ்விலே ஒளியேற்ற வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு நம் மக்களுடைய இன்னல்களிலே நாங்கள் சிறிதளவு நம்பிக்கையை விதைத்திருக்கின்றோம் என்ற நம்பிக்கையோடு சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.